மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
அது திரு ஜவஹர்லால் நேருக்கு அப்புறம் மூன்றாவது முறையாக யாரும் வெற்றி பெற்றதில்லை என்றெல்லாம் பல்வேறு கணக்குகள் பேசப்பட்ட சூழ்நிலையில் Modi த்ரீ மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி பொறுப்புக்கு வருகிறது. மேலும் இரண்டு மாநிலங்களிலே புதிதாக தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வந்திருக்கிறது. ஒரிசாவிலே தனியாக பாரதிய ஜனதா கட்சி போட்டியிட்டு அங்கு இருபத்தி ஓரு சீட்டுக்கு பதினெட்டு சீட்டு ஆல்ரெடி லீடிங், பெரும்பான்மை ஹாஃப்வே மார்க்கை தாண்டி சட்டமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்கும் நிலையில் இருக்கிறது. அதே மாதிரி ஐந்தாண்டுகளுக்கு பிறகு ஆந்திராவில் தேசிய ஜனநாயக கூட்டணி அமைக்கப்பட்டு மிக பெரும்பான்மையோடு அங்கு தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது.
அருணா அருணாச்சல் பிரதேஷ் அருணாச்சல்.
ஆகவே ஏற்கனவே அருணாச்சலில் இருந்தும் அதில் மீண்டும் ஆட்சிக்கு வந்திருக்கோம். சிக்கிமில் தேசிய ஜனநாயக கூட்டணி இருந்தது, அதுவும் ஆட்சிக்கு வந்திருக்கு. ஆகவே இந்த பாராளுமன்ற தேர்தலோடு தேர்தல்கள் நடந்த நான்கு மாநிலங்களிலும் ஒன்று பிஜேபி இல்லை தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வந்திருக்கிறது. ஆகவே சீட்டுக்கள் இந்த மாநிலத்தில் குறைவு, இந்த மாநிலத்தில் கூடுதல் அப்படிங்கிறது இருக்க தான் செய்யும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரிசா தென் மாநிலங்களில் பிஜேபி இல்லை, அதுவும் எந்த மாதிரி பேசப்பட்டது, தக்ஷின் மே சாஃப் உத்தர் மே ஹாஃப் அப்படின்னு ஒரு கோஷமே வைக்கப்பட்டது. தக்ஷினில் கர்நாடகாவிலும் நான்கில் மூன்று பங்கு இடங்கள் கைப்பற்றி இருக்கிறது. ஆந்திராவில் it's clean sweep. தெலுங்கானாவிலையும் பிஜேபி தான் முதல் கட்சியாக அங்கு வெற்றி பெற்றிருக்கிறது. அதனால் தக்ஷின் மே சாஃப் உத்தர் மே ஆஃப்ங்கிறதெல்லாம் நடக்கலை. மக்களுடைய நல்ல ஆதரவு பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைத்திருக்கிறது. அதனால் முழு தேர்தல் பரிமாணங்களும் இனிமே தான் வரும். அதனால் ஸ்டேட் வைஸ் நம்பர்ஸ் இப்போ நாம் பேச முடியாது. ஆகவே காலையிலிருந்து இந்த தேர்தல் நிலவரங்களை மக்களுக்கு அறிவித்து கொண்டு நல்ல பணியாற்றி இருக்கின்ற ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழ்நாட்டுல மிகப்பெரிய தோல்வி வந்து பிஜேபி சந்திக்க போகுது.
அதாவது தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு சீட்டில் தான் முன்னணி இருக்குன்னு இப்போ தகவல் வந்திருக்கு. இது மிகப்பெரிய தோல்வின்னு எப்படி சொல்ல முடியும்? ஏன் இல்லை சொல்றேன், நான் சொல்றேன்.
இவ்வளவு பெரிய கூட்டணி அமைச்ச பிறகு தோல்வி
இது ஏற்கனவே நாம் ட்ரை பண்ணி இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலுல இதே மாதிரி கூட்டணி தமிழ்நாட்டில் இரண்டு திராவிட கட்சிகளும் இல்லாத ஒரு மூன்றாவது அணி பாரதிய ஜனதா கட்சி அமைத்திருந்தது. அப்போ இருந்ததுல நம்மளோட இப்போ விஜயகாந்த் பார்ட்டி இல்லை, ஆனால் மற்ற கட்சிகளோடு நாம் அமைச்சிருந்தோம். இப்போ கிட்டத்தட்ட பன்னிரண்டு தொகுதிகளில் தேசிய ஜனநாயக கூட்டணி இரண்டாவது இடத்துல இருக்கு. ஆகவே தமிழ்நாட்டில் மூன்றாவது பெர்மனண்ட் பொலிட்டிக்கல் போல் அப்படிங்கக்கூடிய நிலைக்கு கட்சியானது வந்திருக்கிறது. அதனால நாம் எதிர்பார்த்த எதிர்பார்த்தபடி எண்ணிக்கை வராமல் இருக்கலாம்.
ஹலோ,
ஆனா third permanent pole in Tamil Nadu politics அப்படிங்கிறத நாம உருவாக்கி இருக்கோம். என்ன டைரக்ஷன் தெரியுது, மேக்னிடியூடு தெரியல. காரணம் என்னன்னா, டிராவல் பண்ண மீதி ரெண்டு வருஷமும் மக்கள் அவகாசம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டிலையும் B J P will be a big player in assembly election.
இல்ல. இப்போ கடுமையான விமர்சனம், ஊழல் அதிகமா இருக்குன்னு சொல்லி திமுக விமர்சனம் பண்ணீங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது தொகுதிகள்ல முப்பத்தி எட்டு முப்பத்தி ஏழு வரைக்கும் திமுக வரக்கூடிய சூழல் இருக்கு. அவ்வளவு விமர்சனம் வச்சு மக்கள் ஆதரிக்க காரணம்
அப்படின்னா அப்படின்னா செந்தில் பாலாஜி உத்தமராயிட்டாருன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
இல்ல, மக்களுடைய கருத்தை எப்படி பாருங்க.
அதான் இல்லை, அதுதான் சொல்ல வந்தேன்னா, successful leader need not be effective அப்படின்னு மேனேஜ்மெண்ட்ல ஒரு மேக்சிம் உண்டு. அதனால வெற்றி பெற்றிருந்தாலும் கூட துரைமுருகன் வந்து மட்டுமே அறுபதனாயிரம் கோடின்னு நான் சொல்லலை. அது யார் குடியாத்தம் குமரனா? முன்னையெல்லாம் கொடிகாத்த குமரனை பத்தி பேசினோம், இப்ப குடியாத்தம் குமரனை பத்தி பேச வேண்டியிருக்கு. அதனால இது ஊழல் கரை படிந்த தமிழகத்தில் ஆட்சி கட்டிலிருந்து விரட்டப்பட வேண்டிய சக்திங்கிறதுல ரெண்டாவது கருத்து இல்லை. அவர்கள் எலெக்ஷன் அரித்மெட்டிக், திராவிட முன்னேற்ற கழக எதிர்ப்பு ஓட்டுக்கள் பிரிந்திருக்கின்ற காரணத்தினால tactically they could have won. அதனால அவர்களுக்கும் அந்த முப்பத்தெட்டு பேருக்கும் என் வாழ்த்த கூட சொல்றேன். ஆனால் அது அவர்களுடைய ஊழலை, பொன்முடியின் ஊழலை அல்லது செந்தில் பாலாஜி ஊழல்னா அப்சால்வ் பண்ணாது. ஆகவே let us wait.
B J P பெரும்பான்மையை இழக்குது இல்லையா இந்த வாட்டி ஆட்சியில்? கூட்டணியோட தானே தேர்தல்
சாயங்காலம் தானே இருக்கு.
சி நான் என்ன சொல்றேன், சாயந்தரம் தெரியும் நம்பர், அதனால தான் நான் நம்பர் பேசல. ஏன்னா உத்தரப்பிரதேசத்துல இருங்க, இல்ல சொல்றேன்,
இல்ல, அது பின்னடைவு இல்லையா? நானூறு சீட்டுன்னு நீங்க சொன்னீங்க, தனிப்பெரும்பான்மை இப்போ இருநூத்தி நாற்பதை தாண்டதே சிரமமா இருக்கு.
சரி, இருநூத்தி தொண்ணூத்தஞ்சுன்னு சொன்னாங்களே, அது வள்ளின்னு பேச முடியுமா?
இல்ல, நீங்க சொன்னதை நாங்க கேட்கணும்.
நேத்திக்கு இல்ல இல்ல நேத்திக்கு பேசினது மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் டூ நைன்டி Five அப்படி சொன்னார், அதுக்கு மேலதான்.
Ninety eight.
இப்ப அது வள்ளியே அப்படின்னு கேட்க முடியுமா?
இந்த ரெண்டு பேர் சொன்னதும் நடக்கல அப்படி வச்சுக்கலாங்களா?
அல்ல, நான் என்ன சொல்றேன், மாணவர் ஒருத்தர் பரீட்சைக்கு அப்பியர் ஆறார், நான் வந்து நானூறுக்கு நானூறு வாங்கணும்னு நினைக்கிறார். ஆனா அது வரல, எழுபத்தஞ்சு பர்சன்ட் வருது. அப்போ இருங்க வரேன், எழுபத்தஞ்சு பர்சன்ட் வந்தா டிஸ்டிங்ஷன் இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல, முடியாது.
ஜஸ்ட் பாஸ் முடியாது. ஆனா மக்கள் வந்து பெரும்பான்மையா ஆதரவு வந்து விளங்கிக்கிறாங்கன்றதை புரிஞ்சுக்கலாம்.
அதனால நாம இல்ல, நீங்க அது பார்த்தா you have to see the percentage of votes which is more. இப்ப கூட டிவி அனாலிசிஸ்ல பிஜேபிக்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு போன ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நமக்கு கிடைத்த வாக்குகளை விட அதிக சதவீதம் வாக்குகள் கிடைச்சிருக்கு. அதனால நீங்க அது தோல்வி சொல்ல முடியாது. நம்பர்ஸ்ல எஸ் வித்தியாசம் இருக்கு, ஆனா அது கரெக்டான நம்பர். அதனால நான் முதலே சொன்னேன், இப்போ பல மாநிலங்களில் பொசிஷன் மாறின்னு இருக்கு. அதனால அல்டிமேட் ஃபிகர் வரும்பொழுது அது வந்து வருத்தப்படக்கூடிய அளவுக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
சார், திமுக திமுக அரசு மீதான செயல்பாடுகள் எல்லாம் தேர்ட் ரவுண்ட்ல எப்படி இருக்கும்?
வருத்தம் இல்ல.
பிஜேபி கவர்மெண்ட்டுடைய அப்ரோச்?
இல்லை, நான் என்ன சொல்றேன், இந்த கவர்மெண்ட்டு அந்தந்த ஏஜென்சிஸ் ஊழலுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறது அந்த மாதிரியான விஷயங்கள்ல it's up to them, it is left to them. Government அதில் வந்து கைடு பண்ணுறதெல்லாம் கிடையாது. ஏன்னா காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த பொழுது உண்டு, சிபிஐன்னு சொன்னாலே காங்கிரஸ் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் அப்படின்னு ஒரு பேச்சு மக்கள் மத்தியில் இருந்தது. அந்த மாதிரி நாம் செய்யறதில்ல. ஊழல் வழக்குகள் தொடரும். ஆனால் அதே சமயத்தில் எந்த ஒரு மாநிலமாக இருந்தாலும் நாம நிதி பங்கீட்டிலோ மாநில மக்களுக்கான திட்டங்களிலோ நாம பாரபட்சம் பார்த்ததில்லை. அது தொடரும். யார் ஆட்சியில் இருந்தாலும் அது தொடரும்.
கோவையில பாஜக தலைவர் Annamalai இரண்டாம் இடத்துல இருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவர் இப்போ மூணு சுற்று ஆயிருக்குன்னு நினைக்கிறேன்னா இறுதி சுற்றில் வெற்றி பெறுவார், வெற்றி பெற வேண்டும். அதற்கான வாழ்த்துக்களை தெரிவிச்சு
கேரளாவுல பாஜக கணக்கை தொடங்கி இருக்கு.
இரண்டு எம்பிக்கள் வந்திருக்காங்க. கேரளாவில் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாறில் பிஜேபி அக்கௌண்ட் ஓபன் பண்ணி, ஏன்னா அப்போ வந்து I was in charge of Kerala for five years. அப்போ தான் திரு ஓ ராஜகோபால் அவர்கள் திருவனந்தபுரத்தில் சட்டமன்றத்தில் வெற்றி பெற்று கணக்கு துவங்கினோம். இப்போ பாராளுமன்றத்தில் ரெண்டு பாராளுமன்ற தொகுதிகளில் we are firming up every round. அது வந்து வர வர நம்ம வந்து பிஜேபியினுடைய பொசிஷன் ஸ்ட்ரெங்தன் ஆகி கொண்டு இருக்கு. அதனால இடதுசாரி கூட ஒரு சீட்டு தான் முன்னணியில் இருக்காங்க கேரளாவில். பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கிற கட்சியை விட நாம் இன்னும் அதிகமான ஒரு ஸ்ட்ராங் பொசிஷனில் இருக்கோம். நன்றி.
திமுக அரசு வந்து மத்திய அரசு சரியா பங்குகள்லாம் இல்லைங்கிறது அவங்களுடைய குற்றச்சாட்டுகளை பிரதானமா இருக்கு.
வடிகட்டு வடிகட்டிய பொய், வடிகட்டிய பொய்.
உண்மையில அது ஏதாவது மாறுமா?
ஏன்னு சொன்னா ஒரு ரூபா கொடுத்தாங்களான்னா அந்த ஒரு ரூபாய் எப்ப கொடுக்கணுமோ அப்ப எங்க வைக்கணுமோ அங்க வச்சிடலாம். அது பத்தி இல்லை. நீங்க right from the N D A முத முத திரு வாஜ்பாய் அவர்கள் தலைமையில் வந்ததிலிருந்து central government is a partner in every scheme. நீங்க சொல்ல போனா முத முத சர்வசிக்ஷா அபியான்ல பள்ளிக்கூட குழந்தைகளுக்கு ஆரம்ப கல்விக்கு central government hundred percent fund பண்ணியிருக்கோம். அதுக்கு முன்னாடி அந்த மாதிரி கிடையாது. ஆகவே அந்த மாதிரியா பதினோரு லட்சம் கோடி ரூபாய் இந்த பத்தாண்டுகளில் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி பத்தாண்டுகள் ரெண்டாயிரத்தி நாலு டு பதினாலு D M K was partner in government. அப்ப தமிழ்நாட்டுக்கு வந்த நிதி மூணு லட்சம் கோடி தான். அதனால ஸ்டாலின் அவர்கள் பொய் சொல்றதை நிறுத்திக்குவார் இனிமேலாவது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நேற்று ராத்திரி நீங்க இந்த இண்டி கூட்டணி தலைவர்கள் பேச்செல்லாம் பார்த்தோம். நீதிபதிகளை மிரட்டுவோங்கிறது, ஜனாதிபதிகிட்ட போவோங்கிறது, மக்களை மிரட்டுறது, ரோடுக்கு வருவோம்னு பயமுறுத்துறது, இதெல்லாம் இப்ப பண்ணுவாங்களான்னு நீங்க தான் கேட்கணும், நான் கேட்கப்படாது.
ரோட்டுக்கு வருவேன்,
ஆகவே இன்னைக்கு காலையிலிருந்து இருந்த உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து, இங்க வந்து மதிய உணவு உண்டு.
லஞ்ச் லஞ்ச் அரேஞ்ச் பண்ணுங்க.
ஆகவே
அமைச்சரவையில வந்து இந்த தமிழகத்துல இருந்து யாரெல்லாம்
it's prerogative of the prime minister. அதை பத்தி நான் பேசுறது முறையே இல்லை. ஏன்னா பிரதமர் முடிவு பண்ண வேண்டிய விஷயத்துல நீங்க ஏற்கனவே தமிழகத்திற்கு அமைச்சரவையிலையும் இங்கேருந்து எம்பி இல்லைனாலும் இடம் கொடுக்கப்பட்டிருக்கு.
தமிழகத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கறதா தொடர்ந்து சொல்றீங்க, அதனால
ஏன்னா பச்சை தமிழர்கள் வந்து திரு ஜெய்சங்கர் அவர்கள், பச்சை தமிழச்சி நிர்மலா
அதே மாதிரி இப்பயும் இருக்குமான்னு
சீதா முருகன்.
சீதாராமன் அவர்கள், திரு முருகன் அவர்கள், இவங்கெல்லாம் மந்திரி சபையில் இருந்தாங்க. அதனால அது அதை பற்றி பேசுறதே நான் கூடாது. It's not proper, it's prerogative of the honourable.
தமிழ்நாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுமான்னு கேட்கிறேன்.
No, தமிழ்நாட்டுக்கு எல்லா விதத்திலும் முக்கியத்துவம் இருக்கும். I I want to stop with it. Thank you.
மேலும் இதுபோன்ற வீடியோக்களை காண Desiyavathi news யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.